இந்த ஃபேன் உங்ககிட்ட இருந்தா கரண்ட் போச்சுன்னா கூட கவலையே இல்லைங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க Tamilan7617 channel. இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன போறோம்னா ஒரு சூப்பரான ஒரு அமேசிங்கான வீடியோங்க இந்த வீடியோ. ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த மழை டைம்ல அப்பப்போ கரண்ட் போகும், எப்போ கரண்ட் போகும்னு தெரியாது. அதில் கொசு கடியில நம்ம தூங்கவே முடியாது. இந்த கேஜெட் உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த கவலையே இல்லைங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து வாங்கி ஒரு 1 மந்த் ஆயிடுச்சு. நம்ம வந்து வீட்டில் எப்படி இருக்குன்னு இந்த டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோ, இந்த கேஜெட்டை வாங்கினேன். இது வந்து முக்கியமாக இது வந்து என்னோட ஓன் கண்டென்ட். அதே மாதிரி யாருமே எனக்கு வந்து காசு கொடுத்து இந்த வீடியோ போட சொல்லி சொல்ல, நான் யூஸ் பண்ண கேஜெட்ல இது எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால அந்த யூஸ்ஃபுல்லான கேஜெட்ஸை நீங்களும் பை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க தான் இந்த வீடியோ போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அக்ரிவாயுன்ற பிராண்ட்ல இருந்து இந்த பேட்டரி ஃபேனை வாங்கியிருந்தோம். இந்த ரேட்டும் ரொம்ப சீப்புங்க. கண்டிப்பாக இது வாங்கினீங்கன்னா இந்த காசுக்கு ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து இந்த நீங்கள் வந்து கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் மட்டும் இல்லை, நீங்கள் நார்மலாக பவருக்குள்ளேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கரண்ட் போச்சுன்னா பேட்டரியும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பேட்டரியும் தீர்ந்து போயிடுச்சுன்னா நீங்கள் பவர் பேங்க் எதனா வச்சிருந்தீங்கன்னா அந்த கனெக்ஷன் மூலியமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது பாருங்க, இந்த மாதிரி பப்பிள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி பேக்கிங்கில் வர பபுள்ஸ்லாம். சரி, அதனால் விளையாட்டு வாங்க ஓப்பன் பண்ணலாம். எவ்வளோ நேரம் விளையாடுறது, வாங்க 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 வாங்க. சூப்பராக இருக்குங்க, க்யூட்டாக இருக்குங்களா. நான் வாங்கி 1 மந்த் ஆச்சு, பக்காவாக டே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட்ங்க இந்த ரேட்டுக்கு. இதோ பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ரொட்டேட்டபிள், அதே மாதிரி நம்ம டேபிள் ஃபேன்லலாம் இருக்கும்ல, அதே மாதிரி இது அப் அண்ட் டவுன்னு, அதே மாதிரி அப் மட்டும் ஃபுல்லாக அப்பும் பண்ணிக்கலாம். அப்படியே பேக் சைடு கூட நம்ம இதை பண்ணிக்கலாம். இது வந்து க்யூட்டாக இருக்குங்க. நிறைய ஆக்டர்ஸ் எல்லாமே நீங்கள் கையில் வச்சிருப்பீங்க. அதான் அவங்க வச்சிருக்கிறது சின்னது, அதோட இது பெருசுங்க. இவ்வளோ நாள் நம்ம கண்ணில் நான் நார்மலாகவே இந்த பேட்டரி ஃபேன்லாம் ரொம்ப ரேட் அதிகம் இருக்கும், 2000 இருக்கும் 3000 இருக்கும்னு தான் நினச்சேன். ஏன் சில 1000 ரூபா நீங்கள் நினச்சிக்க போறீங்க, 2000 3000 1000 விட்டதுனால 1000 ரூபா நினச்சிக்க போறீங்க. அப்போல்லாம் இல்லைங்க. இது பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியல் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் தான் அந்த ஃபேனு. ஆனால் உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் மாதிரி தெரியாது, நல்லா திக்கு பிளாஸ்டிக்கில் ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் கொடுக்குற காசுக்கு இது ஒர்த்துங்க. நான் வந்து ஆஃப்லைனில் தான் பை பண்ணேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் பூந்தமல்லியில் ஒரு ஷாப்பில் தான் நான் பை பண்ணேன். ராஜா ஸ்டோருன்னு ஒரு ஷாப்பு, அந்த ஷாப்பில் தான் நான் பை பண்ணேன். இது வந்து ஆன்லைன்லேயும் அவைலபிளாக தாங்க இருக்குது. கண்டிப்பாக இந்த ப்ராடக்டை வாங்குங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு எதனா யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட், நீங்கள் இந்த மாதிரி ப்ராடக்ட் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்கி இப்போ சப்ஸ்கிரைப் ரிவ்யூ பண்ணி இது எப்படி இருக்குன்னு நானும் யூஸ் பண்ணி சொல்கிறேன். இதோ பாருங்கள், இதோட பிளாஸ்டிக் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இதோ பாருங்களேன், இந்த மோட்ரு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நான் வாங்கின வரையும் எங்கள் அண்ணன் வீட்டிலலாம் இது வாங்கி 1 இயர் ஆகுது, இன்னும் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இது வந்து நம்ம சூப்பராகவே வருங்க. இப்போ வந்து கிட்ட இல்லைன்னா நம்ம விசிறி இருக்கிறதுக்கே நம்ம வலிக்கும். அது வந்து அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. இந்த ஃபேன் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்ல ஒரு தூக்கமே நீங்கள் தூங்கலாங்க இந்த ஃபேன் இருந்தால். ஏன்னா ஒரு ஆளுக்கு நல்லா வருங்க காற்று.
நீங்கள் வந்து ஒரு இப்போ வந்து குழந்தைகள்லாம் யூஸ் அவங்களுக்கெல்லாம் அதாவது மோடில் வச்சு யூஸ் பண்ணாலுமே சூப்பராக இருக்குங்க. இந்த பாருங்க, இந்த முக்கியமாக இது இருப்பேன். ஏன்னா ஏன் இது முக்கியமான காரணம், இது வந்து நான் சார்ஜ் போட்டு காட்டுறேன். இதோ பாருங்க, சார்ஜ் போட்டுட்டேன். இதோ பாருங்க, இண்டிகேஷன் லைட் எரியும். இதோ பாருங்க, இது வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் லைட்டு எரிய ஆரம்பிச்சிடும். இது வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சி டைப் சார்ஜர் தான். நீங்கள் அப்படி உங்ககிட்ட சார்ஜ் இல்லைனாலும் இவங்களே நம்ம வாங்கும் போது இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு வந்து சார்ஜரும் ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. நம்ம கிட்ட வந்து சி டைப்பில் இந்த சார்ஜர், மொபைல் சார்ஜர் தான் யூஸ் பண்ணுறேன். பக்காவாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள், சூப்பராகவே இருக்கும். இதோ பாருங்க, இந்த கொக்கியெல்லாம் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து எதனா சேரில் ஹை உக்காண்ட்ருக்கீங்கன்னா பக்கத்துலேயே எதனா ஆங்கிள் மாதிரி எதனா இருந்தால் போதும், மாட்டி விட்டாலே போதும். ஏன்னா சின்ன ஃபேனில் உங்களுக்கு அவ்வளோ ஹைட் வராது. பாருங்க, நான் காட்டுறேன். இதோ பாருங்க, இந்த மாதிரி தாங்க. அது பக்கத்தில் ஆணி மாதிரி இருக்கும், அதுலேயும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கொடுக்குற காசுக்கு இந்த ஃபேன் ஒர்த்துங்க. காற்று வந்து சூப்பராகவே வரும். நீங்கள் சின்ன பசங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சரி, நம்ம ஒரு நிறைய பேர் மிடில் கிளாஸில் வந்து நிறைய சின்ன பசங்க எல்லாமே கரண்ட் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ரொம்ப காசு கொடுத்து அந்த இன்வெர்டர்லாம் வாங்க அவசியமே இல்லைங்க. நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு இந்த ஃபேன் வாங்கி கொடுத்தாலே போதும். நீங்கள் சின்ன குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் இந்த ஃபேன் ஒர்த்து தாங்க. இந்த பாருங்க, நம்ம ஃபேனை வந்து ரொம்ப யூஸ் பண்ணி ஆன் பண்ணி பார்க்கலாம். இந்த பாருங்க, இது வந்து 3 மோடு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து கொஞ்சமாக நார்மல் ஸ்பீடு வரும், இன்னொன்று வந்து ஓரளவுக்கு ஸ்பீடு வரும், தேர்ட் வந்து ஹை ஸ்பீடுங்க. இது ரெட்டில் வச்சுட்டிங்கன்னா சூப்பராக வருங்க காற்று. நான் யூஸ் பண்ண வரையுமே எனக்கு பர்சனலாக பிடிச்ச ப்ராடக்ட் இது தாங்க. ஏன்னா மழை டைமில் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ப்ராடக்ட்டும் இது தாங்க. இந்த பாருங்கள், ரெட்டில் வச்சதுனால அந்த காற்று உங்களுக்கு நான் இந்த பக்கம் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், நார்மல் மாதிரிலாம் இல்லைங்க. அதை ஆன் பண்ணுறேன். இது வந்து எங்கடா பட்டன், நம்ம பின்னாடி இருக்கிறதுனால பட்டன் சரியாக தெரியல. இதோ இருங்க இருங்க, திருப்பியே பார்த்துரும். இது ஒரு பட்டன். இப்போ ஆன் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். இது வந்து இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறது ஃபஸ்ட்டு மோடுங்க. இது பாருங்களேன், பட்டன் தாங்க. நம்ம திருப்பி நம்ம நானே வீடியோ எடுக்கிறதுனால அந்த அளவுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பட்டன் தேடுறதுக்கு. இது வந்து முதல் மோடுங்க, ரெண்டாவது மோடு, தேர்டு மோடு. இது பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது பாருங்கள். ரெட்டில் நீங்களே பார்த்துங்க, ரெட்டில் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் ஒர்த்துங்க. கண்டிப்பாக சின்ன பசங்க இருக்கிற வீட்டிலலாம் கண்டிப்பாக ஒரு ஃபேனோ ரெண்டு ஃபேனோ வாங்கி வச்சுங்க, சூப்பராக இருக்கும். இது ஒரு ரேட் வந்து 750 சொன்னாங்க. நம்ம வந்து ஷாப்னால நீங்கள் வந்து நிறைய இடத்துல இது விற்கோங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பேட்ரி ஃபேனை பொறுத்த வரையும் பக்காவாக இருக்குங்க இந்த ஃபேனு. கண்டிப்பாக கண்டினியூஸாக ஒரு 3 ஹவர்ஸ் 3.5 ஹவர்ஸ் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் கரெக்டாக ரன் ஆகுதுங்க. நாங்கள் வந்து டே மழை டைம் கரண்ட் ஆஃப் பண்ண டைம்லலாம் வச்சு சார்ஜ் போட்டுப்போம். சார்ஜ் வந்து ஒரு 1 hour 1.5 hour போட்டாலே நீங்கள் ஃபுல்லாகிடுங்க சார்ஜ். மற்றபடி இந்த ஃபேன் வந்து நீங்கள் கொடுக்குற காசுக்கு கண்டிப்பாக சின்ன பசங்க இருக்கிற வீட்டில் இந்த ஃபேனை வாங்கி வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக Thank you, bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.
நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த்துங்க இந்த ப்ராடக்ட்டு. இது வந்து ஆஃப்லைன் ஸ்டோரில் மட்டும் இல்லாமல் ஆன்லைன் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்கும். மறக்காமல் போய் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், பக்காவாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஃபேன் எதுவோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனல் அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.